அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகின் பிரபல நடிகையான Trisha வுக்கு தொழில் அதிபர் ஒருவருடன் நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் பலரும் அதிர்ச்சியடையும் வகையில் அந்த நிச்சயதார்த்தம் நடந்த சில தினங்களிலேயே திருமணம் நின்றுவிட்டதாக அறிவித்தார் நடிகர் Trisha. இந்த நிலையில் Trisha வின் திருமணம் நிற்க Dhanush தான் முக்கிய காரணம் என்ற பேச்சு அரசல் புரசலாக வெளிவந்துள்ளது. அதாவது Dhanush உம் Trisha வும் பல ஆண்டுகளாக நண்பர்கள். நண்பர் என்ற முறையில் Dhanush ஐ தனது நிச்சயதார்த்தத்திற்கு அழைத்திருக்கிறார் Trisha. Dhanush உம் வந்துள்ளார். ஆனால் Dhanush உக்கும் Trisha வுக்கு நிச்சயித்த மாப்பிள்ளைக்கும் ஆகாதாம். இந்த காரணத்தால் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் Dhanush ஐ பார்த்த மாப்பிள்ளை கோபத்துடன் Trisha வுடன் சண்டை போட்டுள்ளார். ஆனால் Trisha வோ எனக்கு நண்பர்கள் தான் முக்கியம், அவர்களை விட்டு கொடுக்க மாட்டேன் என தெரிவிக்க அந்த நேரம் அங்கு வந்த மாப்பிள்ளையின் தந்தை இதில் மூக்கை நுழைத்தாராம். அதற்கு உங்க வேலையை பார்த்து கொண்டு போங்க என எடுத்தெறிந்து பேசினாராம் Trisha. தனது தந்தையை மதிக்கவில்லை என்று கடுப்பாகிவிட்டாராம் மாப்பிள்ளை. அதுதான் திருமணம் முறிவதற்கு முதல் காரணமாம். அந்த நிகழ்வுக்கு பின்னர்தான் கொடி படத்தில் Dhanush உடன் Trisha ஜோடி சேர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அமலாபால், சௌந்தர்யா, சோனியா அகர்வால் என வரிசை கட்டி நிற்கையில் புதிதாக சேர்ந்துள்ளார் Trisha.